வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். குறுகிய அரசியல் லாபங்களுக்காக இனவாதம் மதவாதத்தை தூண்டுவதற்கு எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, 10வது நாடாளுமன்றத்தின் பாதுகாப்பு அமைச்சர் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. இதன்போது வடக்கு மாகாணத்தில் அமைக்கப்பட்டுள்ள சில வழிபாட்டு தலங்களை அடிப்படையாக கொண்டு இனம் மற்றும் மத ரீதியான பிளவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தன. இதன்போது கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி, வடக்கில் மக்களின் உண்மையான தேவைக்கு அமைய வழிபாட்டு ஸ்தலங்கள், விகாரைகள் அமைக்கப்பட்ட விவகாரம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். குறுகிய அரசியல் லாபம் தேடும் குழுவினர் இதுபோன்ற சம்பவங்களை அரசியல் முரண்பாடுகளுக்கு உள்ளாக்கின்றன. இதுபோன்று குறுகிய அரசியல் லாபங்களுக்காக இனவாதம் மதவாதத்தை தூண்டுவதற்கு எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது. மதவாதம் மற்றும் இனவாதம் என்பன அரசியலிருந்து முற்றாக நீக்கப்பட வேண்டும். வடக்கில் மக்களின் உண்மையான தேவைக்கு அமைய இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும். குறுகிய அரசியல் லாபம் தேடும் குழுவினர் இதுபோன்ற சம்பவங்களை அரசியல் முரண்பாடுகளுக்கு உள்ளாக்கின்றன எனவும் தெரிவித்தார். அத்துடன் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இராணுவ முகாம்களுடன் கூடிய காணிகளை மீண்டும் உரிமையாளர்களுக்கு வழங்குவது தொடர்பிலும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தன. இதற்கு பதிலளித்த பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர், வடக்கு கிழக்கு மாத்திரமன்றி நாடு முழுவதிலும் முப்படையினரின் பாவனையில் உள்ள காணிகள் தொடர்பில் மீண்டும் மதிப்பாய்வு மேற்கொள்ளப்பட்டு காணிகளை விடுவிப்பது குறித்து எதிர்காலத்தில் தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் பதிலளித்தார். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனின் நடவடிக்கைகள் தொடர்பிலான முறைப்பாடுகள் மேலதிக நடவடிக்கைகளுக்காக பாராளுமன்ற சிறப்புரிமை குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன என சபாநாயகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய சபாநாயகர், குழுக்களின் துணைத் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேமலி வீரசேகர தலைமையில் நியமிக்கப்பட்ட சிறப்பு குழு ஆராய்ந்து அதன் பரிந்துரைகளை சமர்ப்பித்துள்ளதாக கூறியுள்ளார். இந்த குழுவில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேமலி வீரசேகர, வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார ஆகியோர் இடம்பெற்றுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். மேலும் பரிந்துரைக்கப்பட்டபடி இந்த விவகாரம் அடுத்த நடவடிக்கைக்காக நாடாளுமன்ற சிறப்புரிமை குழுவிற்கு அனுப்பப்படும் என்றும் சபாநாயகர் குறிப்பிட்டார். அதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பாதுகாப்பு கோரி தொடர்ச்சியாக விடுத்த கோரிக்கைகளை நிவர்த்தி செய்யுமாறு பதில் போலீஸ் மா அதிபருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக MP தன்னிடம் பல கோரிக்கைகளை விடுத்ததாக கூறிய சபாநாயகர், இந்த விவகாரம் பொறுப்பு IGPக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பான தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அவருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் சபாநாயகர் இதன் போது தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண உள்ளூராட்சி அதிகார சபைகளின் நியமன துணை விதிகளின் சட்ட ஏற்பாட்டில் சொல்லப்பட்டுள்ள விடயங்களை மீறி செயல்படும் அழகு நிலையங்களின் உரிமம் ரத்து செய்யப்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகம் தெரிவித்தார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் வடக்கு மாகாண அழகு சங்க பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடல் இடம்பெற்றது. ஒரு சில அழகு நிலையங்கள் சங்கத்தின் கட்டுப்பாடுகளை மீறி செயல்படுவது தொடர்பில் ஏற்கனவே ஆளுநருக்கு தெரியப்படுத்தியிருந்த நிலையில் அதற்கு அமைவாக கூட்டம் ஒழுங்குபடுத்தப்பட்டிருந்தது. உள்ளூராட்சி மன்றங்களினால் உரிமம் வழங்கப்படும் போது உள்ளூராட்சி மன்ற அதிகார எல்லைக்குள் சிகை அலங்கரிப்பு நிலையங்கள், நாவிதன் கடைகள், அழகு நிலையங்களை நடத்தி செல்வதை முறைப்படுத்துதல், ஒழுங்குபடுத்துதல், கண்காணிப்பு செய்தல் மற்றும் கட்டுப்படுத்தல் தொடர்பான நியமன விதிகளின் அடிப்படையிலேயே ஒவ்வொரு ஆண்டும் உரிமம் வழங்கப்படுவதாக உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் சுட்டிக்காட்டினார். இந்த நிபந்தனைகளின் விதியின் கீழ் பாடசாலை மாணவர்களுக்கான தலைமுடி வெட்டுதல் கூட எவ்வாறு அமைய வேண்டும் என தெளிவாக சொல்லப்பட்டுள்ளதனால் அதற்கு அமைவாகவே அனைத்து அழகு சாதன நிலையங்களும் செயல்பட முடியும் என ஆளுநர் இதன் போது சுட்டிக்காட்டினார். நியமன துணை விதிகளை மீறும் அழகு நிலையங்கள் தொடர்பில் சங்கங்கள் அந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு முறைப்பாடு செய்ய முடியும் எனவும் குறிப்பிட்ட ஆளுநர் அதற்கு அமைவாக அத்தகைய அழகு நிலையங்களின் உரிமத்தை உள்ளூராட்சி மன்றங்கள் எதிர்காலத்தில் ரத்து செய்ய முடியும் எனவும் குறிப்பிட்டார். அழகு நிலையங்கள் தொடர்பான முறைப்பாடுகளை தெரிவிப்பதற்கு வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் விசேட தொலைபேசி இலக்கம் ஒன்றையும் வழங்கினார். அந்த இலக்கத்திற்கு முறைப்பாடுகள் தெரிவிக்கப்பட்டால் பொது சுகாதார பரிசோதகர்கள் ஊடாகவும் சோதனைகள் மேற்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டார். சில பெற்றோர் தமது பிள்ளைகளுக்கு இவ்வாறுதான் தலைமுடி வெட்ட வேண்டும் என நிர்பந்திக்கின்றன என அழகு சங்க பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டின. இதன்போது கருத்து வெளியிட்ட வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சட்டத்தில் இவ்வாறுதான் தலைமுடியை வெட்ட முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை மீறினால் அழகு நிலைய உரிமையாளரின் உரிமம் ரத்து செய்யப்படும் என சுட்டிக்காட்டியதுடன் பெற்றோருக்கு இதை தெரியப்படுத்துமாறும் குறிப்பிட்டார். அதேபோல சட்டவிரோத செயல்கள் இடம்பெறுவதாக நம்பப்படும் அழகு நிலையங்கள் தொடர்பில் முறைப்பாடுகளை தெரிவிப்பதற்கு கூட்டத்தில் கலந்து கொண்ட போலீசாராலும் விசேட தொலைபேசி இலக்கங்கள் வழங்கப்பட்டன. மேலும் அழகு நிலைய உரிமையாளர்களுக்கு தெளிவூட்டும் கூட்டங்களை சங்கங்கள் ஒழுங்கு செய்தால் அதில் கலந்து கொண்டு விளக்கம் அளிக்க தயாராக இருப்பதாகவும் போலீசார் இதன் போது தெரிவித்தன. இந்த சந்திப்பில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், தொழில் திணைக்களத்தின் பிரதிநிதிகள், சுகாதார திணைக்களத்தின் பிரதிநிதிகள் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அரியாலை சிந்துபாத்தி மைதானத்தில் சந்தேகத்துக்கு இடமான முறையில் மனித எச்சங்கள் வெளிவந்த நிலையில் அது குறித்து யாழ்ப்பாண நீதிமன்றம் கவனம் செலுத்தியிருப்பது வரவேற்கத்தக்க விடயம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த மைதானத்தில் மனித எச்சங்கள் வெளிவந்தமை தொடர்பில் அறிய கிடைத்ததும் நாங்கள் சென்று பார்வையிட்டோம். அங்கு காணப்பட்ட எச்சங்களை பார்க்கும் போது எங்கிருந்தோ கொண்டு வந்து புதைக்கப்பட்ட எச்சங்களாக பாகங்கள் கலக்கப்பட்டவையாக காட்சி தந்தது. இந்நிலையில் யாழ்ப்பாண நீதிமன்றம் குறித்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தியிருப்பது நம்பிக்கை தரும் நிலையில் தேவை ஏற்படின் சர்வதேச தரத்திலான பகுப்பாய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். தற்போதைய அரசாங்கம் யுத்தகால உரிமை மீறல்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணைகளை கோரமாட்டோம், உள்ளக விசாரணைகளே இடம்பெறும் என கூறி வரும் நிலையில் குறித்த புதைக்குழி யுத்த காலத்தில் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட மனித எச்சங்களாக இருக்கலாம் எனவும் நாம் சந்தேகிக்கின்றோம். ஆகவே தற்போதைய அரசாங்கத்திடம் நாங்கள் கோரிக்கையை முன்வைக்கின்றோம். குறித்த மனித புதைக்குழி தொடர்பில் நீதியான நம்பகத்தன்மையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் மற்றும் துப்பாக்கிச்சூடு நடத்த பயன்படுத்திய உந்துருளி சாரதியுடன் T56 ரக துப்பாக்கியும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இஸ்ரேலின் டில் அவின் பகுதியில் 3 பேருந்துகள் வெடித்தமை சந்தேகத்திற்குரிய பயங்கரவாத தாக்குதலாகும் என இஸ்ரேலிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் நடத்தப்பட்ட சோதனைகளுக்கு அமைய வன்முறை தாக்குதல்கள் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் ஹமாஸின் வான்வழி தாக்குதல்களில் கொல்லப்பட்டதாக கூறப்படும் இஸ்ரேலிய பணிய கைதிகள் நால்வரின் உடல்கள் இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கொல்லப்பட்டவர்களில் 2 சிறுவர்கள் அடங்குவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கொல்லப்பட்ட இஸ்ரேலிய பணிய கைதிகள் நால்வரின் உடல்கள் ஒப்படைக்கப்பட்டது மிகுந்த வேதனையை அளிப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அமெரிக்கா புலனாய்வு அமைப்பான FBI பணிப்பாளராக காஷ் படேல் நியமிக்கப்பட்டுள்ளார். உளவு அமைப்புகளில் மிகவும் வலிமையானதாக அமெரிக்கா புலனாய்வு அமைப்பு திகழ்கிறது. இந்த அமைப்பு பல நாடுகளை 24 மணி நேரமும் கண்காணித்து வருகிறது. தற்போது இதன் பணிப்பாளராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த காஷ் படேலை உத்தியோகபூர்வமாக அமெரிக்கா ஜனாதிபதி நியமித்துள்ளார். உக்ரைனுடைய ஜனாதிபதிக்கும் அமெரிக்கா ஜனாதிபதிக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது உக்ரைன் யுத்தத்தினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நம்பகரமான மற்றும் தெளிவான பாதுகாப்பு உத்தரவாதங்களின் அவசியம் குறித்து விவாதித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் உரையாற்றிய அமெரிக்கா தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இந்த வாரத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனைகளை உக்ரைன் ஜனாதிபதி முன்வைத்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். இதன் காரணமாக அமெரிக்கா ஜனாதிபதி விரக்தியான நிலையில் உள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் அடுத்த வாரத்தில் பிரித்தானியா பிரதமருக்கு இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு காசா யுத்த நிறுத்தம் குறித்து முக்கியமானது என கருதப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.